கலைஞரால் அமைக்கப்பட்ட ராஜமன்னார் குழு அளித்த மாநில சுயாட்சி அறிக்கை, தமிழ்நாடு அரசின் தனி தீர்மானம், சட்டப்பேரவை மற்றும் மேலவையில் நடைபெற்ற மாநில சுயாட்சி தீர்மானத்தின் மீதான விவாதங்கள் அடங்கிய முழுமையான தொகுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு மாநில சுயாட்சி நூல் ஆழி பதிப்பகத்தில் தற்போது விற்பனையில்.
Welcome to on record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக எழுத்தாளர், கவிஞர், அரசியல் திறனாய்வாளர், பேச்சாளர் திரு rajagambiran அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக கூட்டணி குறித்தான பேச்சு தொடர்ந்து பேசு பொருளாவே இருக்கு. இன்னைக்கு edappadi palanisamy அவர்கள்ட்ட கூட்டணி ஆட்சி அமையும்னு amit shah சொன்னது பற்றி கருத்து கேட்டபோது, எங்க கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு தானே சொன்னாரு, நாங்க கூட்டணி ஆட்சி தங்க பதக்கம் தங்கப்ப தக்கம் அப்படின்னு அவர் வந்து விளக்கம் சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அதாவது கிராமப்புறங்களில் பேசும்போது வேறு வேறு அர்த்தங்களை வந்து அவங்க சொல்லுவாங்க. பஸ்ஸில் முன் வரிசையில் உட்காந்துக்கிட்டு ஒருத்தன் சொல்லியிருக்கான், ஏ போகாதாமலப்பா போகாதாமலப்பா அப்படின்னு இருக்கான். பின்னாடி இருக்கிறவன்லாம் சரி வண்டி போகாது போல இருக்கு, அதான் கூட்டம் இல்லாமல் இருக்காங்கன்ட்டு கீழே இறங்கும் போது கண்டக்டர் கிராஸ் ஆகியிருக்காரு. வண்டியில் ஏறுறதுக்கு படிக்கட்டு ஏறுறது கண்டக்டர் இருக்காரு. கண்டக்டர் ஏ ஏ இறங்கியா வண்டி போகாதான் அப்படின்னு பேசஞ்சர் சொல்லியிருக்கான். வண்டிக்கு கண்டக்டரே நான் தான் இனியா என்னைய போய் ஏறாதுன்னு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டதுக்கு முன்னாடி இருக்கிறதா சொன்னேன் வண்டி போகுது போகாதான் போகாதான். அவனை கூப்பிட்டு கேட்டால் அவன் குடும்ப பிரச்சனையே பேசிக்கிட்டு இருந்திருக்கான். எங்கள் அம்மா எங்கள் அக்கா வீட்டுக்கு இனிமேல் போகாதான் அப்படிங்கிறத எங்கள் அம்மா எங்கள் அக்கா வீட்டுக்குங்கிற வரைக்கும் சவுண்டை கண்ட்ரோல் பண்ணிட்டு, ஏ போகாதான்ப்பா எங்கள் அம்மா அப்படின்னு சொல்லியிருக்கான். போகாதாம்லப்பா அப்படின்னு இருக்கான். இந்த ஒத்த வரியை மட்டும் இவன் எடுத்து வச்சுக்கிட்டு வண்டி போகாதுன்னு சொன்னது மாதிரி இப்போ என்னன்னா அவர் தெளிவாக பேசுறாரு. அமித்ஷாட்ட வந்து குழப்பம் கிடையாது. amit shah என்ன சொல்றாருன்னா, எப்படி பீகார்ல நாங்கள் எங்கள் வேலையை காட்டினோமோ, நிதிஷ்குமார் என்ன வேலையை காட்டுறோமோ, நாங்கள் மகாராஷ்டிராவில் என்ன வேலையை பண்ணோமோ, எப்படி சிவசேனாவை உடைச்சோம் சிவசேனாவை உடைச்சோமோ அது மாதிரி அதிமுகவை உடைச்சிட்டோம். எதுக்கு உடைக்கிறோம் நாங்கள்? வலிமையான ஒரு கட்சியை உடைச்சிட்டா அந்த வலிமை வந்து எங்களுக்கு வந்துடணும், நாங்கள் வந்து ஆட்சி அமைக்கணுங்கிறதுக்கு தான் அவங்க இப்பயே கனவு காங்கும் போது விஜயை விட அதிகமாக கனவு காங்குறாங்க. அதிகமான சீட்டுகள் எங்களுக்கு வேண்டும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க வந்துட்டாங்க. இவர் என்ன செஞ்சிட்டாருன்னா அந்த இடத்துல ரொம்ப பவ்யமா இருந்தார். அது நீங்க கவனிச்சீங்களா? நீங்க இந்த பக்கம் வந்து வந்து edappadi palanisamy, அந்த பக்கம் வந்து annamalai, ரெண்டு பேரும் முகத்துல எந்த ரியாக்ஷனும் இல்லை, ஈ ஆடலை. நம்ம ஊர் பக்கம்லாம் சொல்லுவாங்க, என்னடா மூஞ்சியை வந்து இறுக்கமாக வச்சிருக்கிறவனை பார்த்து என்னடா சொல்லுவாங்க, எருமச்சாணி அப்பனது மாதிரி இருக்கடா என்னடா அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி எந்த ரியாக்ஷனுமே கிடையாது ரெண்டு பேருக்குமே. அப்படி உட்கார்ந்துருந்தாங்க இல்லையா? என்ன காரணம்னா அதிமுக கூட்டணி வேணாம்னு சொன்ன annamalaiக்கு உனக்கு இனிமேல் கட்சியிலே வேலை கிடையாதுன்னு விரட்டி விடுறதுக்கு தே தேசிய செயலாளர்னு என்ன, இந்த எச் ராஜா தெரு தெருவா கத்துறாப்புல எவனு கேட்கறான்ல, கேட்பாரற்று வந்து கிடக்கிறதுக்கு பேர் தான் தேசிய செயலாளர் இந்த கட்சியில். இங்கே தமிழ்நாட்டில் தேசியத்துக்கு என்ன வேலை? அண்ணா கல்லறைக்கு போவதற்கு முன்பே தேசியத்துக்கு கல்லறை கட்டி விட்டு போயிட்டார். அறுபத்தொம்போதுல அண்ணா போறதுக்கு முன்னாடியே இங்கே தேசியம் அறுபத்தேழுலே முடிஞ்சிருச்சு. அதனால இங்கே தேசிய கட்சி என்று சொல்லுகிறவங்களுக்கு மதவாத சக்திகள் மட்டுமல்ல, நீங்க மதச்சார்பற்ற சக்திகளுக்குமே இங்க வலிமை இல்லை. கலை யதார்த்தத்தை சொல்றேன், அது நம்ம சில பேர் நம்ம நம்ம தோழர்கள் தான் வருத்தப்படுவாங்கன்னாலும் உண்மையை சொல்றேன். நீங்கள் வந்து இந்த இந்த எதிர் முகாமில் இருக்கிறவங்க, மதச்சார்பற்ற சக்தியா இருக்கிறவங்கள கூட தேசிய அரசியல் என்பதற்கு அண்ணாவினுடைய வருகைக்கு பின்பு, திமுகவினுடைய எழுச்சிக்கு பின்பு அதை வந்து கலைஞரே குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது காங்கிரஸை வீழ்த்தி விட்டு அந்த இடத்திற்கு வந்து திமுக வந்து சேர்ந்த உடனே காங்கிரஸா திமுகவா அப்படித்தானே அரசியல் இருந்திருக்கணும், தேசியமா திராவிடமா அதானே அரசியல் இருந்திருக்கணும்.
திராவிடமா திராவிடமான்னு இருந்தது.
இங்க என்ன நடந்துச்சுன்னா எம்ஜிஆரா கலைஞராங்கிற அரசியல் தொடங்கினாங்க. அப்படின்னா என்னன்னா திமுகவா அதிமுகவாங்கிறப்ப இரண்டுமே திராவிட இயக்கம், பங்காளி சண்டை அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. இதை ஒரு முறை கலைஞர்கிட்ட வந்து கவிஞர் வைரமுத்து கேட்டிருக்காரு, இது எம்ஜிஆர் உங்களுக்கு எதிர் எதிர் முகாமில் இருந்தது, சக போட்டியாளராக இருந்தது குறித்து உங்களுக்கு என்ன ஐடியாலஜி இருந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது கலைஞர் சொல்லியிருக்கிறாரு, நல்ல வேளையாக அந்த அரசியல் நமக்குள்ளேயே இருந்தது, வேறு யாருக்கும் போகலை. அப்ப அதிமுக என்கிற ஒரு கட்சி இருப்பதை திமுக விரும்பி இருக்கிறது. இப்ப இன்றைய இளைஞரணி செயலாளராக இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் வரைக்குமே அந்த கட்சி இருக்கணும் தான் சொல்றாங்க. இந்த கட்சி அதிமுக அழிந்து போகணும்னு பாஜக சொன்னதை போல திமுக சொல்லல. திமுக வந்து என்ன செய்யுதுன்னா ஜனநாயக ரீதியாக அதிமுகவை வீழ்த்தி நாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று விரும்புகிறார்களே தவிர அதிமுக என்கிற கட்சி இல்லாமல் போக வேண்டும் என்று திமுக விரும்பல.
இல்ல, இங்கதான் அரசியல் விமர்சகர்களுடைய கருத்து என்னவா இருக்குன்னா, திமுக நேரடி பாஜக எதிர்ப்பு அரசியலை பேசுறதன் மூலமா பாஜக வளர்றதுக்கு தான் இடம் கொடுக்குறாங்க, எதிர்நிலையில வந்து பாஜக தான் உட்கார வைக்கிறாங்க, அதிமுக விளையாடுவதற்கான ஸ்பேஸே அவங்க இல்லாம பண்ணிட்டாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
இல்லை, அதாவது இது இந்த இந்த கோளாறு எங்கிருந்து தொடங்குதுன்னு ஒரு கேள்வி இருக்கிறது. தான் வெற்றி பெற முடியாத சூழல் வந்தபோது ஜெயலலிதா என்ன செஞ்சாங்கன்னா, பருகூரில் தோற்கும் போது அவங்க தோல்வி அடைகிற அதே டைம்ல இந்த பக்கம் Thirunavukkarasu, Thamarakkani, K K S S R மாதிரி அன்னைக்கு அதிமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் முன்னோடிகள்லாம் வெற்றி பெற்றுட்டாங்க. அதை ஜெயலலிதானால தாங்க முடியல. அப்போ ஜெயலலிதா எடுத்த முடிவு என்னன்னா, இரண்டாம் கட்ட தலைவர்களே இந்த கட்சிக்கு இருக்கக்கூடாதுன்னு முதல்ல தூக்கி வந்து திருநாவுக்கரசு தூக்கி தெருவில் போட்டாங்க. அவர் தனி கட்சி தொடங்கி எம்ஜிஆர் பேரில் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி அவர் தெரு தெருவாக போயிட்டே இருந்தார். அந்த பயணம் முடிவுக்கே வரலை. அப்புறம் அவர் வேறு தேசிய இயக்கங்களுக்கு போயிட்டார் பின்னாடி, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
இப்ப கொஞ்சம் செட்டில் ஆயிட்டார்.
ஆமாம், இப்போ காங்கிரஸ்காரர் ஆகிட்டாரு, அது ஒரு வகையில தப்பிச்சிட்டார் அவர். நீங்கள் அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா யாருமே இரண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்த போது அவங்க செஞ்சது என்னன்னா, ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் ஒவ்வொரு ஆளை கழட்டி விடுறது. பாட்ஷா படவிழாவில் ஆரம்பிக்கிற பணம் கழட்டி விட்டது மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு ஆளை கட்டி விட்டு, நான் நினச்சா நீ வந்து இருக்கலாம் கட்சியில், இல்லைன்னா நீ கட்சியில் யாருமே இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு இடத்துல ஏன் எல்லாருமே ஜீரோ தான். நம்பர் முன்னாடி போட்டால் தான் அதுக்கு வேலியோ, நம்பரை தூக்கிட்டாங்கன்னா எல்லாமே ஜீரோ கணக்கில் வந்துடும். இதுதான் அதிமுக ஸ்டைலு. அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா, திடீர்னு ஒருத்தன் வந்து காலையில் எந்திரிச்சு பல்லு விளக்காம மூஞ்சி கழுவாமல் நமது எம்ஜிஆர் பார்த்தா இவர் அடிப்படை உறுப்பினர்லேருந்து அமைச்சர் பதவியிலிருந்து அத்தனை பதவியிலிருந்து மாவட்ட செயலாளர்லேருந்து அனைத்திலிருந்து ஒருத்தர் நீக்கப்பட்டார்னு போடுவாங்க.
டெய்லி வந்து ஜெயா பழசு நியூஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க கட்சிக்காரங்க. ஏன்னா அவன் அமைச்சர் நினைச்சு சால்வை போட்டுக்கிட்டு இருக்கும்போதே அவர் அமைச்சர் இல்லை. இப்போ எங்கள் ஊரில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அன்வர் ராஜாவை கூட்டிகிட்டு வந்து ஒரு விழா நடத்திட்டு இருந்தாங்க. அமைச்சர் அவர்களுக்கு இப்பொழுது நான் பொன்னாடையை பொறுத்துக்கிறேன்னு சொல்லும்போது அவர் அமைச்சர் பதவி விட்டு தூக்கிட்டேன். ஃபிளாஷ் நியூஸ் கீழே போயிட்டே இருக்கு.
இப்ப பொன்னாடை வாங்குறதுக்கு முன்
அவர் முன்னாள் அமைச்சர், பொன்னாடை அதாவது பொன்னாடையை வாங்குறப்ப அவர் அமைச்சர், போத்துறப்ப அவர் முன்னாள் அமைச்சர். வேற எந்த கட்சியிலேயே அது நடக்குமா அது? அப்படி அடிக்கடி வந்து இந்த அதாவது அண்ணா சொன்னாரு அப்படிம்பாங்கல்ல, வந்து அண்ணா என்ன சொன்னாருன்னா, கொள்கை என்பது வேட்டி மாதிரி, பதவிங்கிறது துண்டு மாதிரி அப்படின்னு. இவங்களுக்கு எப்படின்னா பதவி தான் மெயின். இவங்களுக்கு வேட்டியை யார் கழட்டிட்டு போனாலும் பரவாயில்ல, amit shah கழட்டிட்டு போனாலும் சரி, யார் கழட்டிட்டு போனாலும் அவங்க வந்து பதவிங்கிறது கோவணமே தேவையில்லை.
பதவின்றது கோமணம்
அது இப்ப கட்சி நிர்வாணமாக நிர்வாணமாக நிற்கிறது. அதிமுகவுடைய நிலைமை ரொம்ப பரிதாபமா இருக்கு. இப்ப என்னன்னா, edappadi palanisamy சொன்ன சொல்லிட்டாரு பாஜகவோட கூட்டணின்னு. கிளை செயலாளர் வரைக்கும் கேள்வி கேட்கிறாங்க, ஒருத்தன் கூட ஒப்புக்கொள்ளல. சில பேர் ராஜினாமா பண்றான், சில பேர் கலகம் பண்றான், சில ஒரு கட்சி செயலாளர் சொல்றான் இது தவறான முடிவு அப்படிங்கிறான். இப்ப உட்கட்சி ஜனநாயகம் இருக்கு இல்லையா, ரொம்ப காலமாக ஜெயலலிதா வந்து தலைவியா இருந்த காலகட்டங்கள்ல மாற்று கருத்து சொல்வதற்கு இங்க இடமே கிடையாது. எடுத்தேன் கவிழ்த்தேன் தான். இப்ப என்ன நிலைமைனா, எடப்பாடி சொன்னார்ல, நான் கிளை செயலாளர்ல இருந்து ஒன்றிய செயலாளர் இருந்து மாவட்ட செயலாளர் இருந்து இந்த இடத்துக்கு வந்தேன்னு சொன்னார்ல. இப்ப இவர் பொசிஷன்ல இருக்கிற அத்தனை பேரும் கேள்வி கேட்கிறான். கிளை செயலாளர் கேள்வி கேட்கிறான், ஒன்றிய செயலாளர் கேள்வி கேட்கிறான். இப்ப பாஜக கூட்டணி என்பது அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் சிறைக்கு போவதற்கு அஞ்சியதால் ஏற்பட்ட கூட்டணி. இடிக்கு பயந்து வந்து வருமான வரித்துறைக்கு பயந்து தேர்தல் ஆணையம் இரட்டை இலையில ரெண்டு இலையுமே பறிச்சுட்டு போயிருமோங்கிற அச்சத்தினால் ஏற்பட்ட கூட்டணி. அப்ப இந்த கூட்டணி வந்து ஒரு ஆர்கானிக் கூட்டணி அல்ல, இது ஒரு இயல்பான கூட்டணி அல்ல, ஒரு இயற்கையான கூட்டணி அல்ல. இவங்க வேற வேற வழி இல்லாம காம்ப்ரமைஸ் பண்ணி நம்மளோட காசை காப்பாற்றணும், சொத்தை காப்பாற்றணும், நம்ம மீண்டும் ஆட்சிக்கு வரப்போறது இல்லை, இருந்தாலும் நம்ம கட்சியவாத போன முறை வந்து ஆட்சியை காப்பாத்துறதுக்காக நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிட்டோம், இந்த முறை கட்சியவாது காப்பாற்றணுங்கிற கணக்குல தான் அவங்க போயிருக்காங்க.
இல்ல, அது வந்து இப்ப கட்சிக்குள்ளுக்குள்ள கலக குரல் வரலாம். ஆனா அதனாலதானே முன்னாடியே கூட்டணி அமைக்கிறாங்க. இன்னொரு ஒரு வருஷம் டைம் எடுத்துக்கிட்டு அவங்க எல்லாரையும் அமைதிப்படுத்தி தேர்தலை வந்து சுமூகமா சந்திப்பாங்கல்ல.
இல்லை, அது வந்து ரொம்ப ஒரு புத்திசாலித்தனமான முடிவுன்னு அவங்க நினைச்சுக்கிறாங்க. கடைசி நேரத்தில் தானே நாடாளுமன்ற தேர்தலில் அவர் கழட்டி விட்டாரு. போன முறை வந்து என்ன செஞ்சாரு, தேசிய ஜனநாயக கூட்டணி என்டிஏ கூட்டணியில முதன்மை வைக்கிறாரு edappadi palanisamy, மோடி அவர்களுக்கு அருகிலேயே வந்து அவருக்கு இருக்கையை வந்து கொடுத்து அவரை கௌரவித்தார்கள் அப்படிலாம் சொல்லிட்டே தான். இல்லை, கடைசி நேரத்தில் என்ன பண்ணாரு, பாஜக கூட்டணி வந்து வெளில வந்தார்ல.
அப்ப எடப்பாடி அமித்ஷாவை மிஞ்சிய சாணக்கியர்ன்றீங்களா?
சாணக்கியர் இல்ல, நீ சகுனினா நானும் சகுனி தான் அப்படிங்கிறதா விஷயம். இது சாணக்கியருங்கிறது அல்ல. amit shah வந்து ஒரு தேசிய அளவில் சகுனினா ஒரு மாநில அளவில் சகுனியாக வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து எல்லா தந்திரங்களும் உண்டு. இப்ப நான் என்ன சொல்றேன், ஒரு நீங்க ஒரு விஷயம் கவனிங்க, edappadi palanisamy அரசியலின் தொடக்கப்புள்ளி அது sengottaiyan தான், sengottaiyan தான் இல்லையா? முதல்வர் வேட்பாளர் என்று தேர்வு வந்து கூவாத்தூர்ல ஜனநாயக திருவிழா நடக்கிற போது முதல்ல அவர் யாரை வீழ்த்துறாரு?
sengottaiyan இல்லாமல் பண்றார், போட்டியிலிருந்து அவர் இல்லாமல் பண்றார். சரி, அவரை வந்து அறிமுகப்படுத்தியது யாரு? ஒரு முப்பதாவது இடத்திலே இருந்த ஒரு அமைச்சராக இருந்த அவரை முதலமைச்சராக அறிமுகப்படுத்தியது யாரு? sasikala. sasikala வை ஜெயலலிதானாலே ஒழிக்க முடியல. ஒரு முறை வந்து முதல் கட தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தாறு தேர்தல் காலகட்டங்களில் ஜெயலலிதாவுக்கு ஒரு படுதோல்வி அடைகிற போது வளர்ப்பு மகன் கல்யாணம் தான் காரணம், sasikala தான் காரணம்ட்டு கட்சியை விட்டு நான் வந்து அவரை நீக்குகிறேன், அவரோட யாரும் தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாதுன்னு சொல் சொல் எல்லாத்தையும் அனுப்பிச்சாங்கல்ல.
வீட்டை விட்டே அனுப்பிட்டார்.
தன்னுடைய எல்லா ரகசியங்களும் தெரிந்த ஒருத்தரை வந்து வெளியில அனுப்புறோம், இது பெரிய விபரீதத்துல முடியும், நம்ம வாழ்க்கை ஒன்றும் சூனியமாயிரும் அப்படின்ட்டு வேற வழி இல்லாமல் பதட்டப்பட்டு கொஞ்ச நாள் கூப்பிட்டுக்கிட்டாங்க அவங்க. sasikala வை வந்து ஜெயலலிதானாலே ஒழிக்க முடியல. அது ஒழித்த வந்து ஒரு பெருமை வந்து வரலாற்று பெருமை யாருக்கு இருக்குது அப்படின்னா edappadi palanisamy தான் இருக்குது. கொடநாடு எஸ்டேட்டுக்குள்ளே குதிச்சு காவலாளிகளை வரைக்கும் கொலை பண்ணி லைட்டெல்லாம் வந்து கரண்டை கட் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய பக்கத்தில் யாரும் போக விடாமல் பண்ணி எல்லா முக்கியமான தகவல்களையும் த பிரமாண பத்திரங்களையெல்லாம் எடுத்து சுவடே இல்லாமல் அரசியலில் ஒன்றுமே இல்லாமல் பண்ணிட்டாங்களே. இப்போ அவருக்கு என்ன பயமாக இருக்குன்னா, துணிஞ்சு அமித்ஷாவை எதிர்த்துட்டான்னு வச்சுங்க, எப்படி வந்து அமலாக்கத்துறை ரைடுலையோ ஏதோ ஒன்றுல அவர் வழக்கில் உள்ளே போயிடுவார். தங்கமணி ரங்கமணி எல்லா மணியும் போயிடுவாங்க. எல்லாரும் ஜெயிலுக்கு போயிட்டாங்கன்னா எப்படி sasikala ஜெயிலுக்கு போனவொன்னா கட்சியை வந்து இவர் கைப்பற்றிட்டாரா, அந்த அம்மா இனி அரசியல் இல்லைன்னு பண்ணிட்டாரா, அது மாதிரி அந்த கட்சியை வேற ஒரு ஆள் கைப்பற்றிடுவாங்கிறதுக்காகத்தான் அவர் amit shah பக்கம் டெல்லி போனார்.
ஓகே,
அதனால எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில அவர் எடுத்திருக்க இந்த முடிவை அதிமுகவின் தொண்டர்கள் ஏற்கலை, கட்சி நிர்வாகிகள் ஏற்கலை. அது கீழ்மட்டத்தில் வேலை செய்யாது. வெளியில சொல்லலாம், கூட்டணி சொல்லிக்கலாம். பாஜகவுக்காக அதிமுக காரன் வந்து வேலை செய்வதை மனம் வந்து வேலை செய்ய மாட்டான். இந்த கூட்டணி வந்து கீழே வந்து கிரவுண்ட் லெவலில் இறங்காது. இது வந்து இது ஒரு மாடி தோட்டம் மாதிரி தான். இதுக்கு வேறோ விழுதுகளோ உருவாக வாய்ப்பே இல்லை. இது தற்காலிகமானது. இது எது ஒரு பெரிய சூனியத்தில் போய் அதிமுகவுக்கு முடியுங்கிறத அதிமுக தொண்டர்கள் உணர்றான்.
அது தேர்தலுக்கு முன்னா பின்னா?
தேர்தலுக்கு பின்னாடி எல்லாமே முடிஞ்சு போன முன்னாடி பேசி என்ன பண்ண, கட்சி பறி போயிருச்சு, கட்சி இல்லாம போயிருச்சு, நாசமா போயிருச்சுன்னா அதுக்கு பின்னாடி புலம்பி என்ன பண்ண, தெனாலிராம கதையில தான் சொல்லுவாங்க, மம்பானையை உடைச்சிடாத, மா பானையை உடைச்சிடாதன்னு சொல்லிட்டு கூப்பிட்டீங்க வா அப்படின்னு சொல்லிட்டு நங்கு நங்குன்னு மண்டையில குட்டிடுவார். குட்டிட்டு சொல்லுவாரு, எதுக்கு நான் தான் மம்பானையை உடைக்கவே இல்லையே, இப்போதான் நான் தண்ணி எடுக்க போறேன், ஏன் முன்னாடியே கூப்பிட்டு கூட்டுன்னு? நீ உட பானையை உடைச்ச முன்னாடி உன்னை திட்டி என்ன பிரயோஜனம்? முன்னாடியே கூட்டுனா தான் இப்பயே இந்த டார்ச்சர் பண்றானே, அப்போ எவ்வளோ டார்ச்சர் பண்ண. அது மாதிரி அதிமுகங்கிற மண்குடத்தை உடைத்ததற்கு பின்னாடியே தனியா உட்கார்ந்து புலம்பி என்ன பண்ண போறாங்க, இந்த கட்சி இல்லாம போய்விடும்ல. ஒரு மிகப்பெரிய, அதாவது ஆயிரம் கருத்து முரண்பாடுகள் விமர்சனங்களை நம்ம முன்வைத்தாலும் அதிமுக என்பது தமிழ்நாட்டு அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு அரை நூற்றாண்டு கட்சி. அது ஒரு ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலமாக அந்த கட்சி, அந்த கட்சியினுடைய கொடி பறக்காத குக்கிராமங்களே கிடையாது. குருவி கூடு கட்ட அஞ்சுகிற குக்கிராமங்களிலே கூட அதிமுகவினுடைய கொடி பறக்காத ஒரு ஊரை கூட காட்ட முடியாது.
அந்த கட்சிக்கு எல்லா ஊர்லயும் கிளை செயலாளர்கள் இருக்கிறான். பாஜக மாதிரி வந்து டி நகர்ல ஏதாவது ஒரு தெருவில் மட்டும் கட்சி கொடி பறக்கிற ஒரு அமைப்பு அல்ல அது அதிமுக. அது மாநகரங்கள்ல மட்டும் சில கட்சி வந்து விளம்பரமா எழுதி வச்சிருப்பாங்க, தலைவர் அழைக்கிறாரு வர்றாரு வரணும்னு போட்டு வச்சிருப்பாங்க. பக்கத்து ஊர்ல போய் கேட்டீங்கன்னா அப்படி ஒரு கட்சி இருக்காப்பா அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி பல கட்சி இருக்குல்ல, திண்டிவனம் தாண்டாத கட்சி, விழுப்புரம் தாண்டாத கட்சி, திருச்சியை தாண்டாத கட்சி, மாநகரத்தையே தாண்டாத கட்சி, கிளைக்கழகங்கள் இல்லாத கட்சி, எல்லாரும் பல வகையான கட்சி இருக்கு, எல்லாமே இருக்கு, பல வகையான கட்சிகள் இருக்கிறது.
வீடு தாண்டாத கட்சி கூட இருக்கு,
அதனால இப்ப sasikala கூட தன்னை பொதுச் செயலாளர் தான் கருதி கொள்றாங்க. அப்ப நீங்க ஜெயா டிவியை போட்டு பாருங்க, பொதுச் செயலாளர் வந்து அவன் கழக பொதுச் செயலாளர் வந்து தியாக தலைவி சின்னம்மா அறிக்கைன்னு போடுறாங்க.
கழக பொதுச் செயலாளர்.
உலகத்துல வந்து தியாக தலைவின்னு ஒரு வார்த்தைக்கு sasikala அளவுக்கு ஒரு பொருத்தமான ஆளே கிடையாது. கட்சியவே தியாகம் பண்ணிட்டாங்கல்ல, இதை விட பெரிய தியாகம் என்ன இருக்க முடியும்?
இப்ப இந்த சூழல்ல அப்ப எடப்பாடி வந்து தேர்தலுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பிப்ரவரியில கூட்டணியை முறித்துக் கொள்வார் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க.
கூட்டணியை முறித்துக் கொள்வதுதான் கட்சியினுடைய விருப்பமாக இருக்கிறது. ஒரு எடுக்கு கண்டிப்பா எடுப்பாருங்க.
அவர் அந்த முடிவை எடுப்பாரா?
அதை நோக்கிய நிர்பந்தத்துல தாங்க அவருக்கு அவருக்கு இது நிர்பந்தங்க, பொருந்தா கூட்டணிங்க. amit shah வந்து கூட்டணி ஆட்சி என்று சொன்னதே அவர் ஒப்புக்கொள்ளல. நான் என்ன சொல்றேன்னா, அவர் அன்றைக்கு வந்து அதை ராஜதந்திரம்னு நினைச்சாரா, இல்ல வந்து எதிர்க்க முடியாத சூழல் சூழ்நிலை கைதியாக இருந்தாரான்னு தெரியல. அவரோட ஸ்டாண்ட்ல அவர் கரெக்டாக தானே இருக்காரு. இப்ப என்ன சொல்றாரு, நான் ஏற்று ஏற்றுக்கொள்ள முடியாது, அது தப்பு அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்ப அமித்ஷாவின் கருத்தை வந்து அவர் ஏற்கலை. அப்ப ஏன் ஏற்கலைன்னா, அதிமுகவினுடைய கட்சிக்காரர்கள் அதை ரசிக்கவில்லை. கூட்டணி ஆட்சி என்பது ஒரு, இப்ப நீங்க ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள்லாம் ஒரு தேவையில்லாத ஒரு குழப்பத்தை வந்து விளைவித்த போது, கூட்டணி ஆட்சி என்கிற குழப்பத்தை விளைவித்த போது, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு ஆட்சிக்கு வரவே முடியாதவர்கள்லாம் அந்த கோஷத்தை எழுப்பிய போது sellur raju என்ன சொன்னாரு? அப்படி ஒண்ணு தமிழ்நாட்டில் கிடையாதுன்னு சொன்னாரா இல்லையா? அப்ப தமிழ்நாட்டில் அப்படி ஒண்ணு கிடையாதுன்னு சொல்லக்கூடிய செல்லூர் ராஜினுடைய கருத்து வந்து தனி மனிதனுடைய கருத்து கிடையாது. இப்ப ஜெயக்குமாருக்கெல்லாம் ஒரு ரொம்ப திரும்பவும் நம்ம தேர்தலில் தோல்வி அடைய போறோம், என்னுடைய கட்சியினுடைய தே வாக்கு எண்ணிக்கை ஒரு நாற்பதாயிரத்தை மைனஸ் பண்ணிட்டு தான் ஆரம்பிக்கணும்னு சொன்னாரா இல்லையா? அதனால யாருக்குமே இதுல உடன்பாடு கிடையாது. அதிமுக பாஜக கூட்டணி என்பது அதிமுகவினுடைய கட்சி தொண்டர்களுக்கு உடன்பாடு இல்லை. அதனுடைய எதிரொலியாகத்தான் கூட்டணி ஆட்சி இல்லை என்பதை edappadi palanisamy தெரியப்படுத்துறாரு.
சார், இந்த கூட்டணிக்காக மாநில தலைவரே மாத்தி கொடுத்திருக்கிறாங்க, இவருக்கு இணக்கமான நபரை போட்டு கொடுத்திருக்கிறாங்க.
எல்லாமே செய்யலாங்க. எப்படி sasikala வை ஒழித்தாரோ, எப்படி வந்து தன்னுடைய கட்சியில ஓபிஎஸ்ஐ கூடவே இருந்த இரட்டை தலைமையை எப்படி ஒரு ஒழித்து கட்டினாரோ, எப்படி தொடங்க தொடங்கும் போது அரசியல் பயணத்துல sengottaiyan ஐ ஓரம் கட்டினாரோ, அதே வேலையை edappadi palanisamy மிக தந்திரமாக பாஜக கூட்டணியில இருந்து கடைசி நிமிடத்துல கலந்து விடுவார்.
இல்ல, சேர்ந்து நின்னு எழுபது சீட்டு ஜெயிக்க முடியும்னு நிரூபிச்ச கூட்டணி இது. இதை ஏன் அவர் உதறணும்?
என்ன வாக்கு வங்கி இருக்கிறது? யாரு மீது யாரு யாருக்கு வாக்கு வங்கி இருக்கிறது?
ஆனா எழுபது சீட்டு ஜெயிச்சாங்கல்ல, வெளியே வந்தா தனித்து நின்னு அதிமுக பலத்தால.
ஜெயிச்சாங்க. அது யாரால ஜெயிச்சாங்க? அதிமுகனால தானே ஜெயிச்சாங்க.
ஆமா,
நீங்க திருவிழா பார்க்கறதுக்கு குழந்தைகளை வந்து தேரோட்டம் வருது, குதிரை வருது, யானை வருது, பார்க்கணும், சாமி ஊர்வலம் வருதுன்னா என்ன பண்ணுவான் தகப்பன் வந்து தோள் மேலே ஏற்றி அந்த குழந்தைக்கு காட்டுவான்ல. தமிழ்நாட்டு அரசியலிலே பாஜக ஒரு சவல பிள்ளை, அதை தன் தோள்களிலே தூக்கி உயரத்துல காட்டி ஒரு நாலு எம்எல்ஏவை கொடுத்து சட்டமன்றத்தில் போய் இன்னைக்கு nainar nagendran வந்து நான் எதிர்கட்சியில இருக்கிறேன், அதுல இருக்கேன், இதுல இருக்கேன் பேசிட்டு இருக்கிறாருன்னா என்ன காரணம்?
அதனுடைய
யாரு போட்டது அது? யார் தந்த இந்த வாழ்க்கை?
எடப்பாடி என்னும் தகப்பன் கொடுத்ததா?
ஏன் எடப்பாடி தந்ததாங்க. அதுல என்னங்க உங்களுக்கு சந்தேகம்? அதிமுக இல்லைன்னா, இந்த கிரவுண்ட் இல்லைன்னா எப்படி நீங்க nainar nagendran வெல்ல முடியும்? எப்படி நீங்க வந்து காந்தின்னு ஒருத்தர் வந்து நீங்க நாகர்கோவிலுக்கு போறவங்களுக்கு தெரியும், அவர் தெரு தெருவா சுத்திட்டு இருப்பாரு, அவரை யாருமே கண்டுக்க மாட்டாங்க உள்ளூர்ல. அவரை நான் அவர் எப்படி சட்டமன்ற உறுப்பினர் ஆக முடியும்? தெருவில் தெரிஞ்சா, அதாவது நீங்க அதிமுகல மட்டும்தான் காலையில ஒருத்தன் பஞ்சர் ஓட்டிக்கிட்டே இருந்தான் டெய்லி ஒருத்தன், டக்குன்னு பார்த்தா அதிமுகல வந்து அவனுக்கு வந்து சீட்டு கொடுத்துட்டாங்க, சட்டமன்ற உறுப்பினர் ஆகிட்டான். பத்து வருஷம் சட்டமன்ற உறுப்பினர் ஆகிட்டான். நீங்க வந்து ஒருத்தன் டீ ஆத்திக்கிட்டே இருந்தான் மானாமதுரையில.
இல்ல, இதை வந்து நீங்க என்ன பாசிட்டிவ்
இருங்க, இந்த கட்சியில ஒன்றிய செயலாளரை உடனே ஆக்குவாங்க.
இல்ல, இதை பாசிட்டிவா சொல்றீங்களா அல்லது வந்து நெகட்டிவா சொல்றீங்களா?
அதாவது ரெண்டு கணக்கு இருக்காது அரசியல்ல. அது தனிப்ப கலைஞர் என்ன செய்தாருன்னா, ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு பெரிய வந்து ஒரு வலிமை மிக்க மாவட்ட செயலாளர்களை வந்து உருவாக்குறாருல. ஏன் உருவாக்குனாரு அப்படின்னா, இல்லை அது ஒரு காரணம்.
தளபதிகள் வேணும்,
தன் தலைமையை தாண்டி யாரும் வளர்ந்து விடுவார்கள் என்று நினைக்காத ஒரு தன்னம்பிக்கை கலைஞருக்கு இருந்தது. அதனால நீ திருச்சிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் இருக்காரு, இந்த பக்கம் ஒரு மாவட்டம், மதுரையில் ஒரு மாவட்ட செயலர் இருக்காருன்னா அவர் அவங்களோட அவங்க வளர்ச்சி அடைவதை கட்சியின் வளர்ச்சியாக ரசிக்கக்கூடிய மனநிலை வந்து சிலருக்கு இருக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா யாரும் வளரக்கூடாதுன்னு நினைப்பாங்க. அதைத்தான் நான் சொன்னேன், அதிமுகவில் யாரும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் வளர்ந்து விடக்கூடாதுன்னு ஏன் இவங்க நினைச்சாங்கன்னா, தன் தலைமைக்கு என்றைக்காவது ஆபத்து வந்துடும், தன்னோட இடம் பறி போயிடும், தன்னுடைய நாற்காலி பறி போயிடும், அந்த அச்சத்தின் காரணமாகத்தான் இப்போ எதுக்கு ஓபிஎஸ் சேர்க்க மாட்டேங்கிறாரு edappadi palanisamy? தன்னுடைய நாற்காலி பறி போயிடும், ஒரு அச்சம் இருக்குதுல்ல அவருக்கு. இது அதிமுகவோட ஸ்டைல். அதனாலதான் அதிமுகல சாதாரண நிலையில இருக்கிற ஒருத்தனை கொண்டு வந்து திடீர்னு ஒன்றிய செயலராங்கிறது, கொஞ்ச நாளே மியூசிக் சேர் மாதிரி மாவட்ட செயலாளரை மாத்துறது, மணி மந்திரி இல்லைங்கிறது, எழுத படிக்க தெரியாத ஆளை கல்ல கையெழுத்து போட தெரியாத ஆளை வந்து திடீர்னு வந்து ஒரு உயர்ந்த பொறுப்புக்கு அனுப்புறது, வந்து பள்ளிக்கூடம் போகாத ஆளை வந்து ஒரு முக்கிய பொறுப்புக்கு அனுப்புறது, இதெல்லாம் ஏன் ஏடிஎம்கேக்குள்ள நடந்துகிட்டே இருந்துச்சுன்னா யாரும் தலைவராக நிலை பெற்று விடக்கூடாதுங்கிறது.
அதை எளியவருக்கும் அதிகாரம்னு புரிஞ்சுக்கிட கூடாதா?
அதாவதுங்க, எளியவருக்கு அதிகாரம்னா நிலைக்கணும்ல. ஒருத்தர் அப்படி உருவாக்குறாங்கல்ல, அவர் அப்படி திரும்ப ஆளைய காணாம பண்ணிடுறாங்களே அந்த கட்சியில.
இன்னொரு எளியவருக்கு கொடுப்பாங்க சார்.
இல்ல, அது அது எளியவர் அல்ல. நீங்க சரணடைவதற்கு யார் சரியா இருப்பாங்க? சுய புத்தி இல்லாதவன் தான் சரியா இருப்பான். அந்த கட்சியில போனவனே என்ன பண்ண, அந்த கட்சியில போனவனா தலைவர்கிட்ட போய் என்னென்ன நடைமுறை இருக்குங்க, என்ன எங்க ஊர்ல என்ன பிரச்சனை இருக்குங்க, இதை இப்படி செய்யணுங்க, வாக்கு வங்கி இப்படி இருக்குங்க, அப்படி பேசினா தானே கட்சி தலைவருக்கும் தொண்டனுக்கும் அல்லது கட்சி நிர்வாகிக்குமான உரையாடலை கருத முடியும். போனவொடனே சாஷ்டாங்கமா தானே எல்லாரும் விழுந்தாங்க.
அது பெரிய பின்புலமா இருந்தாலும் சரி, எந்த பின்புலம் இல்லைன்னாலும் சரி.
அப்ப வேரோடு வேரடி வேரோடு வேரடி மண்ணோடு விழுந்தது மாதிரி விழுந்தாங்க எல்லாரும். அப்படி விழக்கூடிய இடம் வந்து ஜெயலலிதா இருந்துச்சு. இப்ப அப்படி ஒப்பீட்டு அளவில் பார்க்கிற போது, ஜெயலலிதாவோட ஒப்பீட்டு அளவில் பார்க்கிற போது எடப்பாடி பழனிசாமிகிட்ட குறைந்தபட்ச ஜனநாயகம் இருக்கிறது.
மாற்று கருத்துக்கான உரையாடல் நடக்குதுல. நீங்க செயல் வீரர் கூட்டம் போட்டா நாக்காளியை தூக்கி அடிக்கிறாங்கல்ல, அது ஜனநாயக புரட்சி தானே அதிமுகவில். நீங்க ஆமாங்க, மாற்று கருத்தை சொல்ல முடியாம இருந்தாங்கல்ல இவ்வளவு நாளா.
ஜனநாயக புரட்சியா?
திடீர்னு நீங்க ஊமை பேசுறது மாதிரி தானே. இவ்வளவு நாளா ஊமை ஊமை கனவு கண்டா சொல்ல முடியாதுல்ல. நீங்க அதிமுக மாற்று கருத்து சொல்ல முடியுமா? ஜெயலலிதாவுக்கு பின்னாடி இப்போ ஒரு ஜனநாயகத்தை நோக்கி அந்த இயக்கம் நகர்ந்திருக்கிறது. அதனால தானே எல்லாருமே தன்னை தலைவராக கருதுனான். யார் வேணாலும் இங்கே தலைவராக முடியும்லாம் சொல்றாங்கல்ல. அதுக்கு என்ன காரணம்னா அந்த கட்சியில எப்ப வேணாலும் என்ன வேணாலும் பறிபோகுங்கிறது அதுல இருக்கு. ஒரு சாதாரண இடத்துல இருந்து நான் வந்தேன் அப்படின்லாம் அவர் சொல்றாருல்ல, அது ஏன்னா ஆளுமையற்றவர்களா இருக்கணும். நீ ஒரு ஆளா இருக்கக்கூடாதுங்கிறதான்.
அது அமித்ஷாவாகவே இருந்தாலும்
அமித்ஷாவுடைய, அதாவது பாஜகவினுடைய கூட்டணி என்பதை அதிமுக என்பது தலைவர்கள் செய்து கொண்ட காம்ப்ரமைஸ். அந்த கட்சியின் நிர்வாகிகள் ஒப்புக்கொள்ளவில்லை. அதற்குள்ள ஒரு உட்கட்சி பூசல் நடக்கிறது. அதன் எதிரொலியாகத்தான் இன்றைய தினம் கூட்டணி ஆட்சி இல்லை என்பதை அவர் தெரிவிக்கிறார்.
இந்த கூட்டணி நிலைக்கிறதா, அதிமுக காப்பாற்றப்படுகிறதா அப்படின்ற முடிவுகளை எடுக்க வேண்டிய அதிகாரத்தில் edappadi palanisamy இருக்கிறார். எப்படி முடிவெடுக்கிறார் என்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேரம் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
கலைஞரால் அமைக்கப்பட்ட ராஜமன்னார் குழு அளித்த மாநில சுயாட்சி அறிக்கை, தமிழ்நாடு அரசின் தனி தீர்மானம், சட்டப்பேரவை மற்றும் மேலவையில் நடைபெற்ற மாநில சுயாட்சி தீர்மானத்தின் மீதான விவாதங்கள் அடங்கிய முழுமையான தொகுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு மாநில சுயாட்சி நூல் ஆழி பதிப்பகத்தில் தற்போது விற்பனையில்.